ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து வாழ்க்கை தத்துவங்கள். அதாவது வாழ்க்கையில் வந்து நமக்கு நிறைய நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ வாழ்க்கைன்றது வந்து யாருக்குமே சந்தோஷமாக அமைகிறது கிடையாது. இன்பம் துன்பம்ன்றது நம்மளோட லைஃப்பில் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம பழகிக்கொள்ளணும். அதே சமயம் அதை எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் அதை எப்படி நம்ம செயற்படுத்துறதுக்கு, இப்போ ஏற்படுற பிரச்சனைகளை தீர்த்து கொள்றதுக்கு நம்ம நிறைய வழிகளை தேடி செல்கிறோம். அப்படித்தானே? இப்போ சில பேருக்கு பிரச்சனை ஏற்பட்டால் நம்ம வந்து தனிமையை தேடி செல்வோம், சில பேர் கெட்ட பழக்கங்களை தேடி செல்வோம், சில பேர் ஏதோ பாட்டு கேட்போம், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுற இந்த சில சிக்கல்களை தீர்க்கிறதுக்குரிய நம்மளோட வாழ்க்கைக்குரிய சில தத்துவங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இம்பார்ட்டன்ஸான நிறைய விஷயத்தை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, எல்லாரும் இதை கேட்டு பயனடைஞ்சு கொள்வாங்க. கட்டாயமாக உங்களுக்கு நான் சொல்ல போகிற இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. ஓகே ஓகே இப்போ வாழ்க்கையோட தத்துவங்கள் பார்க்கலாமா? ஓகே, இப்போ நான் இதை சொல்கிற விஷயத்தை கேட்குறதுக்கு முதல் நீங்கள் உங்களோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி கொள்ளுங்க. அதாவது ஒரு தெளிவு நிலை, ஒரு தனியாக ஒரு இடத்துலேருந்து ஒரு அமைதியாக ஒரு ஹெட்ஃபோன் போட்டு அப்படி ஒரு ஃப்ரீயான ஒரு இடத்துல இருந்து நீங்கள் இதை கேளுங்க. ஓகேவா? இது வந்து ஆத்மார்த்தமாக மூத்தோர்கள் சொன்ன அறிவுரைகள் தான் இதில் இப்போ நான் உங்களுக்கு கூற போகிற விஷயங்கள். ஓகே, என்னென்னு பாருங்க. உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள், அவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள், அதையும் பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி நீ பயணம் போ. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், தனித்தனி பிறவிகள், தனித்தனி ஆன்மாக்கள். அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை நீ சுமந்து கொள்ளாதே.
அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காமல் போய்விடும். இதுதான் வாழ்க்கையின் தத்துவ உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில்தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றியமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். வந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே. அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாக இரு. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கின்றோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டு இருக்காதே. கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் கடவுள். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. அதுபோல் இயற்கையின் சுபாவங்களைப் போல் மனித இயற்கை சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்தி விடுகிறது. நீ உன்னை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டுமென்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொண்டு வாழப் பழகிக்கொள். அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னை நீ திருத்திக் கொள்ளலாம். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே.
உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு சேர்ந்தே பயணிப்பார். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்கின்றது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இணைந்தே இருப்பார். நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள். மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை பெருக்கிக்கொள். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்து ஆக வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள், நீ உணர்ந்து கொள், நீ உணர்ந்து கொள். இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எத்துன்பமும் உன்னை நெருங்காது என்பதை உணர்ந்து கொள். இப்பதிவை பத்திரப்படுத்தி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பொறுமையாக மீண்டும் மீண்டும் கேட்கவும், மீண்டும் மீண்டும் கேட்கவும், மீண்டும் மீண்டும் கேட்கவும். ஒவ்வொரு வரிகளும் வைர வரிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோவை வந்து இதை வந்து நீங்கள் தனியாக இருந்து ஒரு இடத்துலேருந்து திரும்ப திரும்ப கேளுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் நிகழும், கண்டிப்பாக நிகழும். மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரையும் பயனடைய செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு மனசில் போட்டு குழப்பி ரொம்ப யோசிக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். Okay friends, thank you so much. Bye bye.